நேரே அடிச்சு இங்க மேலே எடுத்து அடிக்கணும். சரியா? அதை திருப்பி இந்த இந்த சைக்கிளே போட்டு நேரம் போட்டு எடுத்து அடிக்கணும்.
மாலை வணக்கம் தம்பி. இது சம்பந்தமாக நான் காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
ஆ
அதுக்கு ஆளுங்கட்சியாக இருக்க உங்கள்கிட்ட ஒரு இதுக்கு என்ன தீர்வு கண்டு கேட்குறத ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இது சம்பந்தமான இப்போ மக்கள்லாம் சேர்ந்து மண் அள்ளி போடுறாங்க. இந்த மண் சாத்தியப்படுமா? இதுக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்க அரசாங்கம்?
அண்ணா, நான் அங்கே இது சம்மந்தமாக இந்த கடல் அரிப்பு சம்மந்தமாக மேலிடங்களில் நாங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சப்போ அவங்க வந்து இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை, அதனால் எந்த அரச ஊழியர்களும் வேலை செய்கிற மாதிரியான ஒரு இதில் இல்லை. அதனால் அவங்க எல்லாருமே நாளைய தினம் தான் வேலை செய்கிறதுக்குரிய எல்லா ஆயுதங்களையும் செஞ்சுருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்கிறாங்க. அதனால் அதையும் தாண்டி தற்காலிகமாக நீங்கள் உங்களால் எந்த வேலையை இந்த மண் மூட்டை அடிக்கிறது சம்மந்தமாக உரையெல்லாம் தந்து மண் மூட்டையில் அடித்து நீங்கள் இதுக்குரிய இது செய்யுங்கன்னு சொல்லி தற்காலிக வேலையை செய்யுங்க, அதுக்கு அடுத்த நடவடிக்கையை நாங்கள் வந்து அதுக்குரிய வேலையில நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி தந்திருக்காங்க. அது எத்தனை நாள் போகும் உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சொ சொன்னால் அது எத்தனை நாட்கள் போகும் என்ன செய்யும்னு சொல்லி நம்ம யாருமே அறிய மாட்டோம். அது கண்டிப்பாக இப்போ என்னடா நான் எங்களோட அரசாங்கம் தான் இது நாளைக்கே சோறா செஞ்சு தருவோம் அப்படின்னா ஒரு வார்த்தை வா வாக்கை நாங்கள் தர விரும்பல. என்னென்னா எந்த அரசாங்கம் யாராக இருந்தாலும் ஒரு நாளில் வேலை செய்யுங்கிறது ஈஸியான விளையாட்டு இல்லை. அதனால் இப்போ நம்ம தற்காலிக வேலையை எங்கள் செய்ய வேண்டியதாக ஆயிடுச்சு. அதனால் இந்த மண்மூடையில் அமைச்சு தற்காலிகமாக இந்த அணைகளை வந்து உள்ளே வராமல் தடுக்கிறதுக்குரிய வழியில் நம்ம நம்ம ஊரால ஊர் மக்கள்கிட்ட நம்ம கோரிக்கையை வச்சு ஊர் மக்கள் தான் இந்த இடத்துல எல்லாருமே செய்கிறாங்க. அடுத்த ஊர் நிர்வாக சபையும் சேர்ந்து தான் இதை செய்யுது. அதை இப்போதைக்கு நம்ம இதை செய்வோம். அடுத்த கட்டமாக நம்ம மேலிடங்கள்லாம் கழிச்சிருக்கின்றபடியில் இந்த கடல் சம்பந்தம் கடல் அரிப்பு சம்பந்தமான அதிகாரிகள் வந்து அதுக்குரிய நடவடிக்கைகளை செஞ்சு தருவாங்கன்னு சொல்லி நானும் உறுதி உறுதியாக சொல்கிறேன்.
நன்றி தம்பி.
தெரியுமே.
அப்படி வரைக்கும் மாதிரி.
மண்ணு போட தானே சொன்னாங்க.
இன்னொன்று போடுமா? போதுதானே? கட்டு கட்டு காப்பீடு அது கட்டு.